விரும்பி வாங்கலாங்க?
அண்ணா நம்ம இருக்கிற பட்ஜெட் பாத்தீங்கன்னா ஒரு எழுபதுல இருந்து ஒண்ணு பத்து வரைக்கும் மாடு இருக்குங்கண்ணா.
சரிங்க.
அவங்க மாடு பிடிச்சது மாட்டுக்கு தகுந்த ரேட்டு வருங்க, அனுசரிச்சு எடுத்துக்கலாம்.
சரிங்க.
நம்ம இதுதான் ரேட்டு, நம்ம பிக்சட்லாம் கிடையாது.
சரிங்க. ஓகே.
மக்கள் லிட்டர் கெப்பாசிட்டில கேக்குறாங்க அப்படிங்கும் போது நம்ம தலைச்சன்ல இருந்து ஒரு ரெண்டாம் நீத்து நம்ம செலக்ட் பண்ணி நல்ல மாடை செலக்ட் பண்ணி கொடுக்குறோங்க.
ஓகேங்க.
அது மேக்சிமம் வந்து அவங்க கம்பல்சரி பராமரிக்கணும்னா இப்ப நம்ம வந்து மாடு எடுத்து கொடுக்குறோம்னா அவங்களும் நம்மளுக்கு வந்து ஒத்த ஒத்துழைக்கணும் கம்பல்சரி.
ம். வணக்கண்ணா. அண்ணா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு அஞ்சாவது வாரமாக பார்க்கோம். சா- நம்ம பண்ணைக்கு வந்துட்டோம்.
ஆமாங்க.
பண்ணையில் வந்து பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் நம்ம ஒரு இருபத்தஞ்சிலேருந்து ஒரு முப்பது மாடை வந்து நம்ம லைவ் ஸ்டாக்ல வந்து கொடுத்துட்ருக்கோம்.
ஆமாங்கண்ணா.
அதாவது லைவ் ஸ்டாக்ல மாடுகளை நம்ம காட்டுறோம். அடுத்த வாரம் வந்து மறுபடியும் பார்த்தீங்கன்னா மாடுகளை வந்து ரீஃபில் பண்ணிட்டு அடுத்த மாடுகளை வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாங்க.
இந்த வாரம் வந்து நம்ம வந்து எப்படி நடந்துச்சு, மாடுகள்லாம் எப்படி கொடுத்தீங்கங்க?
ஆனா போன வாரம் அந்த கஸ்டமர் எல்லாத்துக்கும் மாடு கொடுத்தாச்சுங்கண்ணா.
சரிங்க.
இந்த வாரம் லைஃப் ஸ்டாக் பாத்தீங்கன்னா நம்ம ஃபார்ம்ல ஒரு இருபது மாடு இருக்குங்கண்ணா.
ஓகே.
அதுல வந்து ஒரு அஞ்சு மாடு சேலா இருக்கு. இப்போ பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு மாட்டை பார்க்கலாங்கண்ணா.
ஓகேங்க. ஓகேங்க. அஞ்சு மாடு முன்னக்கூட்டியே சேல்ஸ் ஆயிருச்சு.
ஆமாங்கண்ணா. ஒரு கஸ்டமருக்கு ரெண்டு, இன்னொரு கஸ்டமருக்கு ஒரு மூணுங்க.
ஓகேங்க. இப்போ நம்ம கிட்ட இருந்து வர்ற கஸ்டமர் பெரும்பாலுமா எந்த இடத்துல இருந்து வர்றாங்க, என்ன மாதிரி குவாலிட்டியில கேட்டு என்ன மாதிரி அமைச்சு கொடுக்குறோங்க?
இப்போ நம்ம வர கஸ்டமர் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா மூணு ஸ்டேட்ல இருந்து வராங்கன்னா கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி அவங்க பட்ஜெட்டுக்கும் அவங்க கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகே. ம். ஓகேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன ரேஞ்சிலேருந்து என்ன ரேஞ்ச் வரை நம்ம பார்த்துட்டு
இப்போ நம்ம ரேஞ்சு பாத்தீங்கன்னா ஒரு எண்பதாயிரத்துல இருந்து சாரி ஒரு அறுபதாயிரத்துல இருந்து ஒரு ரூபா வரைக்கும் இருக்குங்க.
அறுபதாயிரம் ரூபா முதல் ஒரு லட்ச ரூபா வரைக்கும் நம்ம கிட்ட மாடுகள் இருக்கு.
ஆமா, மாடு அவைலபிளா இருக்கு.
தமிழ்நாடு முழுவதும் கொடுக்கும், கர்நாடகா முழுவதும் கொடுக்கும், கேரளா முழுவதும் கொடுக்கும்.
ஆமாங்கண்ணா. ஆமாங்க.
சரிங்க சரி. இப்போ மாடு ஒவ்வொன்றா பற்றி பார்க்கலாமா? ஆ சொல்லுங்க.
ஆ பார்க்கலாங்கண்ணா. ஃபர்ஸ்ட் பார்க்க போறது மாடு பார்த்தீங்கன்னா ஒரு மூணா நீத்து மாடுங்கண்ணா.
சரிங்க.
நல்லா வெயிட்டு மாடுங்க, ஜெகஜானிக்கான மாடுங்கண்ணா.
சரிங்க. ம்.
கறவை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு இருபது லிட்டர் தாண்டி கறக்குங்கண்ணா. இருபது இருபத்தஞ்சு தாராளமா கறக்கும்.
ஓகே.
நல்லா வெயிட் மாடு, கொம்பு டைப்ல எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்டேஷன் ஆகும்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீடியோலேயே நீங்கள் மூணாறு ஈத்து அப்படின்னு சொல்றீங்க, அது என்ன காரணங்க அது?
ஆமாங்கண்ணா. சொல்லி கொடுத்துடலாங்கண்ணா. ஏன்னா இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரெண்டு பல்லு நாலு பல்லு ஆறு பல்லு இருக்குன்னா மாடு பார்த்தீங்கன்னா இப்போ மாடு பார்த்து மூணா நீத்து மாடு நம்ம ரெண்டா நீத்துன்னு கூட சொல்லலாங்கண்ணா.
ஓகே.
நம்ம அதை பத்தி சொல்றது இல்ல.
ம். ம்.
மாடு என்ன இது எத்தனா நீத்தோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரீசனபிளா இது இந்த மாடு மூணா நீத்து தான் நம்ம சொல்லி தான் சேல் பண்றதுங்க.
ஓகேங்க. ஆ. ம். ஓகேங்க.
ஏன்னா அது மூணா நீத்து நம்ம ரெண்டா நீத்துலாம் சொல்ல போறது கிடையாது.
ஓகே. ம்.
என்னமோ மாட்டுக்கு என்ன உண்டானதோ அதை மட்டும் நம்ம சொல்லி சேல் பண்ணலாங்க.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க.
ஆமாங்க. ஆ அடுத்த மாடு பாத்தீங்கன்னா இது ரெண்டா நீத்து ஆறு பல்லு ஹெச்எஃப்ங்க.
அடுத்துங்க? ஓகே.
இது கரை ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் வருங்க. கண்ணு போறதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு மாசம் ஆகுங்கண்ணா.
ஓகேங்க. ஆ.
ஒரு மாசம் டைம் இருக்கு.
ம்.
நல்ல குவாலிட்டியான மாடு, ஃபார்ம் டைப்புக்கு தேவைப்படுறவங்க எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன்.
இது ஃபார்ம் டைப்புக்கு நல்லா இருக்கும்.
ஆமா, நல்லா இருக்குங்க.
ஓகேங்க. ஆ.
அடுத்து பாத்தீங்கன்னா ஆல் பிளாக்குங்கண்ணா. ஃபுல் பிளாக் கொம்பு டைப்புங்க.
ஓகேங்க.
தலைச்சங்கடாரி நாலே பல்லுங்க.
ஓகேங்க.
கண்ணு போடுறதுக்கு பாத்தீங்கன்னா இன்னொரு பதினஞ்சு நாள் டைம் இருக்குண்ணா. ஏன் பதினஞ்சு நாள் டைம்ல நம்ம மாடு கொடுக்குறோம்னா அவங்க கிளைமேட்டுக்கு போய் அடாப்டேஷனுங்கிறது மெயினுங்கண்ணா.
ஓகேங்க. ம். ஓகே.
ஏன்னா இப்போ எடுத்தோடனே போய் கண்ணு போட்டுச்சுன்னா கொஞ்சம் கால்சியம் பிரச்சனை வரும்.
ம்.
அதனால வந்து மேக்ஸிமம் நம்ம கொடுக்குறது ஒரு பதினஞ்சு நாள் டு இருபது நாள் அவங்க கிளைமேட்டுக்கு போய் செட் ஆகி தீனி தண்ணி எடுத்து அதுக்கப்புறம் கண்டு போட்டுச்சுன்னா அவங்களுக்கு கரெக்டா போயிருங்கண்ணா. ஏன்னா ரொம்ப லாங்ல போகுது இல்லையா, அதனால வந்து நம்ம மேக்ஸிமம் பதினஞ்சு நாள் டைம்ல தான் மாடு சேல் பண்ணுவாங்க.
சரிங்க. ஓ. ஓகேங்க. இந்த மாடை அவுத்து நடத்தி காட்டலாமா?
இந்த பாக்கலாங்கண்ணா.
நம்ம கையில் வச்சது ஆல் பிளாக்கு.
ஆல் பிளாக்குங்கண்ணா, ஃபுல் பிளாக்கு.
சரிங்க. ஆ.
இது பாத்தீங்கன்னா நாலு பல்லு தலைச்சங்கடாரிங்கண்ணா.
ஓகே.
கறவை பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு தலைச்சங்கடாரில ஒரு பதினஞ்சு பதினாறு சொல்லி கொடுக்கலாங்கண்ணா.
ஓகேங்க. ஆ.
பதினஞ்சு பதினாறு சொல்லி கொடுக்கலாங்க.
சரிங்க.
வெயிட் மாடுங்க, எல்லா கிளைமேட்டும் அடாப்டேஷன் ஆகுங்க.
சரிங்க.
கொம்பு டைப்ல அமைஞ்சிருக்குண்ணா.
இது என்ன கறவை வந்து நம்ம சொல்கிறோம், அது என்ன வரைக்கும் இப்போ நல்லா?
ஆனா ஒரு பதினஞ்சு இன்னும் மடி வைக்குங்கண்ணா. இன்னும் கண்ணு போறதுக்கு ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் ஆகுங்கண்ணா.
ஓகேங்க. ஆ. நல்ல ஜெய்ஜெண்டிக்கு ஆகும் மாடு.
நல்ல மாடு, ஜெகதாண்டிக்கு ஆகும். வெயிட் மாடுங்கண்ணா.
ஆ.
எல்லா கிளைமேட்டும் அடாப்டேஷன் ஆகும்.
அடாப்டேஷன் ஆகும்.
ஆமாங்க.
சரிங்க. அடுத்து பார்க்கலாமாங்க?
அடுத்த மாடு பார்ப்போம்.
சரிங்க.
இதுங்க?
அடுத்து H F top குவாலிட்டிங்கண்ணா, ஹெவி சைஸுங்க, நல்ல மடி செட்டுங்கண்ணா.
சரிங்க. ஆ.
இந்த கண்ணு போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு பத்துல இருந்து பாஞ்சு நாளுக்குள்ள ஆகுங்க.
ஓகேங்க.
ஃபார்ம் டைப் போறவங்க எடுத்துக்கலாங்கண்ணா. கறவை ஒரு நாளைக்கு இருபது கறக்கும்.
சரிங்க. ஆனால் இது ரொம்ப ஹைட் இருந்த மாதிரி தெரியலையேங்க.
ஆனா அளவா நல்ல லென்த்துங்கண்ணா மாடு, நல்ல பிரீடு மாடுங்க, கொட்டையில அமைஞ்சிருக்குங்கண்ணா.
ஓகே. ஆ ஆ Okay okay.
ம்
இது நம்ம எத்தனாவது கண்ணு நம்ம இன்னும் எவ்வளோ வச்சுக்கலாம்?
அண்ணா ரெண்டாவது கண்ணுங்க, ரெண்டாவது கண்ணு கறவை ஒரு நாளைக்கு இருபது கறக்கும்.
ஓகேங்க. ம். ஓகேங்க. இருபது லிட்டரு உறுதியாக கறக்கும் அப்படிங்கிறீங்க.
ஆமாங்க ஆமாங்க, ஃபார்ம் டைப் போலாங்க.
ஓகே ஓகே, சூப்பருங்க.
ம் அடுத்த மாடு பார்த்தீங்கன்னா தலைச்சங்கடாரிங்கண்ணா, நாலு பல்லு.
அடுத்துங்க? ம். ஓகே.
இது கண்ணு போடுறதுக்கு ஒரு மாசம் டைம் இருக்கு. ஒரு பதினஞ்சு நாள், ஒரு பதினஞ்சு பதினாறு லிட்டர் கறவை வருங்க.
ஓகேங்க. ம். தலைச்சங்கிடாரி வாங்குறவங்க வந்து என்னெல்லாம் பண்ணணுங்க?
ஆனா தலைச்சங்கடாரி வாங்குறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு கண்ணுக்கு வச்சுக்கலாங்கண்ணா.
ஓகே.
ஏன்னா மேக்சிமம் வந்து இப்போ தலைச்சங்கடாரின்னா நம்ம போய் கறந்தா ஃபர்ஸ்ட் கண்ணுங்க, காம்பில் எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ஓகே.
ஃபர்ஸ்ட் கண்ணுங்கிறனால வந்து அவங்களுக்கு கிளைமேட்டுக்கு போய் செட் ஆகி கண்ணு போட்டுச்சுங்கன்னா கரெக்டாக அடாப்டேஷன் ஆகிக்கும்.
ஆ. ம். ம்.
அதனால மேக்சிமம் சில பேர் தலைச்சங்கடாரி விரும்புவாங்க.
ஓகே.
அவங்களுக்கு பால் பாலுக்கு தேவைப்படுறவங்க ரெண்டாம் நீத்து மூணாம் நீத்து போவாங்க.
ஓகேங்க.
இல்ல நம்ம ஒரு நாலஞ்சு கண்ணுக்கு வச்சுக்கிற மாதிரி கேட்கறவங்க தலைச்சங்கடாரி எடுப்பாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம பண்ணி தந்துட்டு இருக்கோம்.
தலைச்சங்கிடாரி வச்சுக்கோங்க. ஓ ஓ பண்ணி கொடு. யாரையுமே கம்பல் பண்ணுறது இல்லை.
கம்பல்லாம் பண்றது இல்லைங்க. நம்ம உண்டான ரீசன் சொல்லிடுறோம், அவங்களுக்கு எது பிடிக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாங்க.
சரிங்க சரி. ஓகே. ஓகேங்க. இதுங்க?
அடுத்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டாம் நீத்துங்கண்ணா.
ஓகேங்க.
ஹெச்எஃப்ல நல்ல டாப் குவாலிட்டியான மாடுங்கண்ணா.
ம்.
கரை ஒரு நாளைக்கு இருபது இருபத்தி ரெண்டு கறக்கும். இன்னும் கண்ணு போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் டைம் இருக்கு.
ம். சரிங்க.
ஆமாங்க.
சுழிலாம் எப்படிங்க அமைஞ்சிருக்கு?
ஆனா எல்லாமே சுழி சுத்தமாக தானே இருக்கும்.
ஓகேங்க. ஆ.
நம்மகிட்ட சுழி சுத்தமான மாடு தான் நம்ம செலக்ட் பண்ணி வச்சிருக்கோங்கண்ணா.
ம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இது ஹெச்எஃப்ல தலைச்சங்கடாரிங்க.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா ஒரு மாசம் ஆகுண்ணா டைம் இருக்கு.
ஓகேங்க.
இது கரை ஒரு நாளைக்கு ஒரு பதினஞ்சு பதினாறு கறக்குங்க.
ஓகேங்க.
ம் இது பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல மூணா நீத்துங்க.
ஓகே. ஆ. ஓகேங்க.
மூணா நீத்து கொம்பு டைப்ல அமைஞ்சிருக்கு.
ம்.
கரை ஒரு பதினாறு பதினேழு வருங்க. இது ஒரு இருபது நாள் டைம் இருக்குண்ணா.
ஓகேங்க. ஆ.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் இது ரெண்டா நீத்துங்க.
ஓகே.
இந்த கறவை பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு பதினாறு கறக்கும். இல்லை லெவலான பட்ஜெட்டுக்கு தேவைப்படுறவங்க இதை எடுத்துக்கலாங்க.
ஓகேங்க. ஆ. சரிங்க.
ஆவரேஜ் பட்ஜெட் கேட்குறாங்க பார்த்தீங்களா, ஃபார்ம் டைப்பு போயிட்டு போய்க்கலாம், வீட்டு யூஸும் போய்க்கலாங்க.
ம். ம். ஓகேங்க. ஆ. ஒரு ஒரு அஞ்சு மாடு வளர்க்குறவங்க வந்து இந்த மாதிரி ஒரு ஆவரேஜ் பட்ஜெட் மாடு வாங்கிட்டாலும் அவங்களுக்கும் பட்ஜெட் வைஸாக கொஞ்சம் கம்மியாக இருக்கும்ல.
கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா.
கண்டிப்பாங்க. சரிங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல கிராஸ் மாடுங்கண்ணா.
ஓகே.
ஒரு பட்ஜெட் வைஸ் கேட்குறீங்க, ஒரு பதினஞ்சு லிட்டரு, ஒரு ஏழு ஏழு பதினாலு பதினஞ்சு லிட்டரு தேவைப்படுறவங்க கொம்பு டைப்ல அமைஞ்சிருக்கு.
ஓகே. ஆ.
இது தேவைப்படுறவங்க எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகேங்க. ஆ.
எல்லா பட்ஜெட் பட்ஜெட் வைஸ் தேவைப்படுறவங்களும் எடுத்துக்கலாம்.
ஆ. ஓகேங்க.
அடுத்து ஹெச்எஃப்ங்க. இது கண்ணு போட்டால் மூணா நீத்துங்கண்ணா.
ஓகேங்க. ஆ.
மூணாவது கண்ணு.
ம்.
கரை ஒரு இருபது லிட்டர் வருங்கண்ணா.
ஓகே.
சுழி சுத்தம்.
ம்.
இந்த மாதிரி ஃபார்ம் டைப் போறவங்க எனக்கு பால் அதிகமாக வேணும், மூணா நீத்தா இருந்தால் பரவாயில்ல, அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து இது செட் ஆகும்னு வச்சுக்கோங்களேன்.
ம். இது சஜஸ்ட் பண்ணலாம். ஓகேங்க. ஆ.
ஆமாங்கண்ணா.
இதுங்க?
அடுத்து ரெண்டா நீத்து ஹெச்எஃப்ங்க.
ஓகே.
டாப் குவாலிட்டிங்கண்ணா.
ஓகே.
நல்ல கரை வருங்கண்ணா. நல்ல மடி செட்டு, மடிகா பைகாம் நல்லா லூஸ்ல இருக்கு.
ஓகே.
இது கரை ஒரு நாளைக்கு ஒரு பதினெட்டு டு இருபதுக்குள்ள வரும்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகேங்க. ஆ.
ம் அடுத்து இது ஆல் பிளாக்குங்கண்ணா.
ஓகேங்க.
ஃபுல் பிளாக்கு, கொம்பு டைப்ல அமைஞ்சிருக்கு.
ம்.
ரெண்டா நீத்துங்க.
ஓகேங்க.
கரை ஒரு நாள் பதினாறு பதினேழு கறக்கும்.
ஓகேங்க.
ம்
பதினாலுலேருந்து பதினாறு வரைக்கும் சொல்கிறோம், அப்படிதானேங்க?
பதினாறு வரைக்கும் கறக்குங்க.
சரிங்க. இன்னைக்கு ஆல் பிளாக் வந்து நம்ம எப்பவுமே ஃபார்மில் வந்து ஒரு ரெண்டு மாடு கண்டிப்பாக வச்சுருக்கிறோம்.
நம்ம கம்மியாக தான் சொல்றோங்கண்ணா கறவை. ஆமா, ரெண்டு மாடு நல்ல குவாலிட்டியாக தான் வச்சிருக்குங்க.
சரிங்க. இந்த ஆல் பிளாக்ல வந்து என்னென்னலாம் எப்படிங்க?
இந்த ரெண்டு மாட்டையும் பாருங்கண்ணா, ரெண்டு ஆல் பிளாக்கையும் பாருங்க.
சரிங்க. ஆ.
ரெண்டுமே அவருங்க.
ரெண்டுமே ஆல் பிளாக்கு.
ஆமாங்கண்ணா, ரெண்டுமே ஆல் பிளாக், ரெண்டுமே கொம்பு
சரிங்க.
சரிங்க.
ஒன்று ரெண்டா நீத்து ஒண்ணுங்க.
ஓகே.
கரை ஒரு நாளைக்கு ரெண்டு மாசம் சேர்ந்து ஒரு முப்பது லிட்டர் சொல்லி கொடுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன்.
இது ரெண்டும் சேர்ந்து சேர்ந்து முப்பது லிட்டர் உறுதியாக க கறக்கணுங்க ஒரு நாளைக்கு சேர்ந்து.
ஆமாங்கண்ணா, முப்பது லிட்டர்னா ஒரு நாளைக்கு ரெண்டு மாடு சேர்ந்து பதினஞ்சு பதினஞ்சு கறக்குங்க.
இதோட ஸ்பெஷல் என்னங்க?
ஸ்பெஷல்னா எஸ்என்எஃப் ஃபேக்ட் அதிகமா வருங்க.
ம்.
கிளைமேட் அடாப்டேஷனுங்க.
ம்.
நல்லா கொஞ்சம் பிளாக் ஆல் பிளாக் விரும்புறவங்க நம்ம நம்ம எப்பயுமே நம்ம ஃபார்ம்ல பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஆல் பிளாக் எப்பயுமே வந்துருங்க.
ம். கண்டிப்பாங்க. ஆ.
கொட்டை டைப்ல அமையும், கொம்பு டைப்ல அமையும்.
ஆ.
இது ரெண்டு கொம்பு டைப்ல அமைஞ்சிருக்குங்கன்னா தலைச்சன் ஒன்று ரெண்டா நீத்து ஒண்ணுங்க.
சரிங்க. ஆ, பெட்டரா இருக்கும்.
ஆ நல்லா இருக்குங்கண்ணா.
நம்ம ஒரு பத்து மாடு எடுத்துக்கிறோம், இது ஒரு ரெண்டு மாடு கரெக்டாக உறுதியாக வச்சுக்கலாங்க. சரிங்க சரிங்க.
வச்சுக்கலாங்க வச்சுக்கலாங்க.
ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
நன்றிங்கண்ணா.
அடுத்த மாடை பார்க்கலாமா?
அடுத்த மாடு பார்க்கலாங்க.
சரிங்க. அண்ணா இதுங்க?
அண்ணா அடுத்த மாடு பார்க்க பார்த்தீங்கன்னா Hfல வந்து கிராஸ் மாடுன்னா பிளாக் மெஜாரிட்டி அதிகம்.
ஓகே. ம்.
கண்ணு போட்டா மூணாவது கண்ணுங்க.
ஓகேங்க.
கறவு கறவு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு பதினேழு பதினெட்டு கறக்குங்கண்ணா. பை லூஸ் இருக்கு.
ஓகேங்க. ஆ ஆ.
நல்ல மாடு, அடிக்கு ஒரு காம்புங்க, வைகாம் சுத்தங்க.
ம் ம். சரிங்க.
ஒரு கரை ஒரு பதினெட்டு சொல்லி கொடுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே. ஆ, ஆவரேஜ் பட்ஜெட்லேயே இருக்கும் இது.
ஆவரேஜ் பட்ஜெட்ல இருக்குங்கண்ணா.
ஓகேங்க ஓகேங்க.
ம் அழகுல மாடுங்க, கொம்பு டைப்ல அமைஞ்சிருக்குங்க.
பார்த்தீங்கன்னா ஒரு அழகு. ஆமாம். சரிங்க. ஆ.
மூணாவது இது கண்ணு போட்டா மூணாவது இதுங்க.
ஓகே.
கரை ஒரு நாளைக்கு ஒரு இருபது இருபத்தி ரெண்டு சொல்லி கொடுக்கலாங்கண்ணா.
ஓகேங்க. ஆ.
நல்ல அழகுல கிளி கொம்புல அமைஞ்சிருக்குங்கன்னா கண்ணு போட்டா மூணாவது கண்ணுங்க.
ஓகேங்க.
நல்ல வெயிட் மாடுங்க.
ஆ.
எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்டேஷன் ஆகும்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
நல்ல ஜெகஜாண்டிக்கான மாடுங்க.
மாடு வச்சிருந்தா அந்த மாதிரி ஒரு மாடு, அதாவது நம்ம ஃபார்ம்ல வந்து எப்பவுமே ஒரு ஹெச்எஃப்ல வந்து ஒரு டாப் குவாலிட்டி அப்படியாச்சும் ஒன்று சூப்பராக அமைஞ்சிருது.
இன்னும் டைம் இருக்குங்க. கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா.
சரிங்க. இதோட ஸ்பெஷல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
இதோட சுழிலாம் எப்படி இருக்குது, இது எப்படிங்க?
அண்ணா சுழி சுத்தங்கண்ணா.
ஓகே.
கண்ணு போட்டா மூணாவது கண்ணு.
ம்.
கறவை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு இருபது இருபத்தி ரெண்டு கறக்குங்க.
ஓகேங்க.
எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்டேஷன் அடாப்டேஷன் ஆகும்.
ம்.
பிளாக் மெஜாரிட்டி அதிகங்கண்ணா. நல்ல வெயிட் மாடுங்க.
ஓகேங்க. இப்போ ஒவ்வொரு கஸ்டமரும் வந்து நம்ம கிட்ட மாடு வாங்கையில வந்து என்னென்னலாம் கேள்வி கேட்குறாங்க, என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க?
இப்போ நம்ம கஸ்டமர் பார்த்தீங்கன்னா அவங்க கிளைமேட் நம்ம வந்தா எந்த கிளைமேட்டுன்னு கேட்டுக்கிறோம்னா அவங்க என்ன கறவையில வேணும்னா அவங்க வீட்டு யூஸுக்கா பண்ணைக்கா அப்படின்னு நம்ம கேட்டு அவங்களுக்கு எப்படி தேவைப்படுறதோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து அரேஞ்ச் பண்ணி மாடு பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க.
ஓகே. ஓகேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு அக்கா வந்து ஒரு ஏழு மாடு வாங்கிட்டு போனாங்க.
ஆமாங்க
அந்த அக்கா இன்னைக்கு கால் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா மாடோட கறவையை பற்றி பேசியிருந்தாங்க.
ஆமாங்க,
அதுக்கப்புறம் வந்து அடுத்து எப்போ வரலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க.
கண்டிப்பாங்கண்ணா.
அப்புறம் அந்த ஏழு மாடுமே சக்ஸஸ் ஆனனால இப்போ அடுத்து மாடு வாங்க வர்றாங்க.
ஆனால் நம்ம மாடு செலக்ட் பண்ணி தானே நம்ம கொடுக்குறோம். நம்ம எங்கே மாடு எடுத்தாலுமே மார்க்கெட்டில் ஆகட்டும், நம்ம ஃபார்ம்ல ஆகட்டும், நம்மளுக்கு பிடிச்ச மாடு கஸ்டமருக்கு பிடிச்ச மாடு செலக்ட் பண்ணி தான் நம்ம மாடு எடுத்து கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
ம். ம் ம் ம்.
தெளிவான மாடு தான் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்கண்ணா. ஃபெயிலியர் ஆகிற மாடு நம்ம பண்றது இல்லைங்க.
ஓகே. ஆ.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மாடு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கேரண்டியா இருக்குங்கண்ணா.
ஓகேங்க. ஆ.
நல்ல குவாலிட்டியா இருக்கும். நம்ம கிட்ட நம்பி வரலாங்கன்னா மாடு வந்து தெளிவா இருக்குங்கண்ணா, குவாலிட்டியா இருக்கும்.
ஓகேங்க. ஆ. இப்போ ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த அக்கா வந்து அடுத்து எப்போ வர சொல்லியிருக்கீங்க?
ஆனா நம்ம அந்த அக்கா காலையில வரேன்னு இருக்காங்கண்ணா. ஒரு அஞ்சு மாடு கேட்டிருக்காங்க.
நாளைக்கு காலையில். ஓகே. ஆ.
நம்ம காலையில ஒரு அஞ்சு மாடு கொடுக்கலாங்கண்ணா.
சரிங்க. இப்போ ஒவ்வொரு செலெக்ஷனும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இப்போ வந்து யாருக்குனே ஃபர்ஸ்ட் டைம் கொடுக்கையில ரொம்ப பெரிய சைஸாக கொடுத்தீங்க. இந்த டைம் எப்படி செலெக்ஷன் பண்ணி வச்சிருக்கீங்க எப்படிங்க?
கண்டிப்பாங்கண்ணா. ஆனா அதே மாதிரி தான் செலெக்ஷன் பண்ணி வச்சிருக்கோம். ஒரு அஞ்சு மாடு செலக்ட் பண்ணி வச்சிருக்கோம்.
ஓகே.
அவங்களுக்கு அது எது பிடிக்குதோ அவங்க பார்த்து எடுத்துக்கிட்டோங்கண்ணா.
இப்போ அவங்க கிளைமேட்டுக்கு வந்து அந்த நம்ம கொடுத்த ஃபர்ஸ்ட் ஏழு மாடு செட் ஆயிருச்சாமா?
ஆ செட் ஆயிருச்சுங்கண்ணா.
ஓகேங்க. இப்போ அதாவது அந்த கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாடு கொடுத்தா செட் ஆகையில வந்து கரெக்டாக இருக்குங்க.
செட் ஆயிருச்சு. கண்டிப்பாங்கண்ணா கண்டிப்பாங்க.
சரிங்க சரிங்க.
அவங்க என்ன மாதிரி டைப் போயிருக்காங்க?
ஆனா ஃபார்ம் டைப் தான் போயிருக்காங்க.
ஓகே
ஒரு மேக்ஸிமம் ஒரு நாளைக்கு ஒரு மாடு வந்து இருபது லிட்டர் கறவையில கேட்டிருக்காங்க.
ஓகே, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம்.
அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாங்க.
ஓகே, ரொம்ப நன்றிங்க.
ஆமாங்கண்ணா. நன்றிங்கண்ணா.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து மாடுகள் வந்து நம்ம எல்லா மாடுகளையுமே ஃபுல்லாக பார்த்து ஒரு ஓவர் வியூவாக பார்த்துருக்கோம்.
ஆமாங்கண்ணா.
மாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடாக இருக்கட்டும், ஹெச்எஃப் மாடாக இருக்கட்டும், நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலான மக்கள் வந்து விரும்பி வந்து வாங்க வராங்க.
கண்டிப்பாங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு முழுவதும் வந்து ரொம்ப பரவலாக கொடுத்துட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பாங்கண்ணா.
இப்போ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்பெசிஃபையாக எந்தெந்த மாவட்டங்கள்ல வந்து வந்து நம்மக்கிட்ட அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணுறாங்க அப்படின்னா என்னங்க சொல்லலாம்?
மேக்ஸிமம் கர தமிழ்நாடு கர்நாடகா ஃபுல்லா நம்ம பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா.
ஓகேங்க.
தமிழ்நாடு கஸ்டமர் அதிகங்க, கர்நாடகா கஸ்டமர் அதிகங்க.
ஆ ஓகே
கேரளாக்கு மேக்ஸிமம் நம்மளுக்கு தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி வராங்க.
ஓகேங்க, திருப்திகரமாக பண்ணி கொடுக்குறோம்.
அவங்களுக்கு வர கஸ்டமருக்கு திருப்திகரமா மாடு பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஹெச்எஃப் ரகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேக்ஸிமம் டாப் சைஸான மாடுகளாக கொடுத்துட்ருக்கோம்.
கண்டிப்பாங்கண்ணா.
ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா பேட் கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க, அதாவது கறவை சரியில்லை, அதோட தீனி தண்ணி எடுக்கிற விதம் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணுறாங்க. அந்த கமெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? எப்படி நம்ம மெயின்டெனன்ஸ் பண்ணணும் ஃபர்ஸ்ட்?
அண்ணா இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஹெச்எஃப் கேட்கறாங்க, நம்மளுக்கு ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் கெப்பாசிட்டில கேட்கறாங்க அப்படிங்கும் போது நம்ம தலைச்சன்ல இருந்து ஒரு ரெண்டாம் நீத்து நம்ம செலக்ட் பண்ணி நல்ல மாடை செலக்ட் பண்ணி கொடுக்குறோங்க.
ஓகேங்க.
அது மேக்ஸிமம் வந்து அவங்க கம்பல்சரி பராமரிக்கணும்னா இப்போ நம்ம வந்து மாடு எடுத்து கொடுக்குறோம்னா அவங்களும் நம்மளுக்கு வந்து ஒத்த ஒத்துழைக்கணும் கம்பல்சரி.
ம்
மக்கள் வந்து இப்போ நம்ம மாடை எப்படி அமைச்சு கொடுத்துருக்கோம்னா அதே மாதிரி அவங்க கொண்டு போய் வச்சிருந்து நல்லா பராமரிச்சாங்கன்னா கம்பல்சரி இருபது கறக்குங்கண்ணா. ஏனோ தானோ விடக்கூடாது. இப்போ நம்ம மாடு நம்ம ஏன் தலைச்சனை ரெண்டாம் நீத்து எடுத்து கொடுக்குறோம்னா இது வந்து நம்ம லைஃப் லாங் பிசினஸ்ங்கண்ணா. ஏன்னா இப்போ அவங்க ஒன்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்கன்னா அந்த காசு வந்து ஒரு நாலஞ்சு கண்ணுக்குனாச்சும் அவங்க வச்சுக்கணும். அதே மாதிரி நம்ம தொழில் அப்படிதாங்கண்ணா. ஏனோ தானு இன்னைக்கோட முடிய போறது இல்லைங்க. நம்ம லைஃப் லாங் இந்த தொழில் நம்ம பண்ணிட்டே இருக்கணும். வந்துட்டாங்களேன்னு கடமைக்கு ஏதோ ஒரு ஈத்து மாடை ஒரு நாலு ஈத்து அஞ்சு ஈத்து அப்படி நம்ம தள்ளி ஒரு ஆள் கிடையாதுங்க. நல்ல குவாலிட்டியா நம்மளை தேடி வந்தாலும் நம்ம கிட்ட மாடு வாங்கிட்டு போனாலும் அவங்களுக்கு நல்ல பேர் சொல்ற மாதிரி தான் நல்ல மாடு செலக்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா.
சரிங்க
அவங்க மெயின்டெனன்ஸும் வந்து கம்பல்சரி வந்து நம்ம நம்ம சொல்ற மாதிரி கரெக்டா பராமரிக்கணுங்க.
சரிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரெகுலர் கஸ்டமர் வந்து இப்போ நல்லாவே இருக்கிறாங்க.
ரிப்பீட்டடா வந்துட்டு தான் இருக்காங்க.
அதாவது நமக்கே கால் பண்ணி சொல்கிறாங்க, நீங்கள் அடுத்து அப்டேட் எப்போ அப்படிங்கிற மாதிரி அளவில் இன்ஸ்டால மெசேஜ் பண்ணுறதா இருக்கட்டும், அந்த மாதிரிலாம் ரெகுலர் கஸ்டமர் இருக்கிறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா.
அந்த ரெகுலர் கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி ஃபேஸ் பண்ணுறீங்க, எந்த டைமில் வர சொல்லுவீங்க?
அண்ணா இப்போ நம்ம வந்து நம்ம வர கஸ்டமர் பாத்தீங்கன்னா நம்ம எடுத்து கொடுக்குற குவாலிட்டி அப்படின்னா நம்ம தலைச்சின்னு ரெண்டாம் நீத்து அப்படிதான் மாடு எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகேங்க. ஓகேங்க.
நம்ம வீடியோலயும் பார்த்திருப்பீங்க மாடு எவ்வளவு ஹைட்டு வெயிட் நல்ல குவாலிட்டி எவ்வளவு ஊக்கத்துல இருக்கு மாடு, எவ்வளவு லென்த்து.
ஓகேங்க. ம் ஓகே. ஆ
நம்ம பாத்தீங்கன்னா எப்பயுமே மேக்சிமம் எடுக்கிறது தலைச்சின்னு ரெண்டாம் நீத்து அப்படிதான் மாடு செலக்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா.
ஓகேங்க. எல்லாமே நல்லா பெருங்கூட்டு ரகமாக இருக்கு.
அதனால வந்து பெருங்கூட்டு ரகமா இருக்குங்க. கறவையிலும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பெருங்கூட்டு ரகத்துல தான் கறவை இருபது லிட்டர் வருங்க. சும்மா எல்லா மாடும் இருபது லிட்டர் கறக்காதுங்க.
Okay okay. ஆ
ஓ எல்லா மாடும் வந்து இருபது லிட்டர் இருபது வரும் இருபத்தஞ்சு வரும். எல்லா மாடும் இருபது இருபத்தஞ்சு கறக்காதுங்க.
ஓகேங்க.
அதுக்கு தகுந்த கெப்பாசிட்டி அதுக்கு தகுந்த பிரீடு மட்டும் இருந்தா மட்டும் தான் கறக்குங்க.
ஆ ஆ ஆ சரிங்க.
சும்மா எல்லா மாடும் இருபது கறந்துடாது. இருபது கறக்கணும், காலையில பத்து சாயந்தரம் பத்து கறக்கணும்னா அதுக்கு தகுந்த குவாலிட்டி மாடு கம்பல்சரி இருக்கணுங்க.
ம் இப்போ நம்ம அது குவாலிட்டி அமைச்சு கொடுத்தாலும் அவங்க போய் கண்டிப்பாக மெயின்டைன் பண்ண வேண்டிய தேவை இருக்கும்ல?
பராமரிக்கணும். ஆமாங்க. பிரீடு மாடு மட்டும்தான் அவ்வளவு கறக்குங்க.
ஆ
கிராஸ்ல வந்து அந்த அளவுக்கு மாடு ஹைட்டு வெயிட் ஜெகதாண்டிக்கா இருந்தா கறக்குங்க.
ஓகே. ம்
பிரீடு மாடு மேக்சிமம் என்னைக்குமே ஃபெயிலியர் ஆகாதுங்க.
ஆ ஆ
ஹெச்எஃப் வந்து குவாலிட்டியான மாடு நம்ம செலக்ட் பண்ணி கொடுக்குற மாடு ஃபெயிலியர் ஆகாது மேக்சிமம்.
ஓகே ஓகே ஓகே.
கறவைத்திறன் கம்பல்சரி இருக்கும்.
கம்பல்சரி இருக்கும். ஓகே, ரொம்ப நன்றிங்க.
ஆமாங்க. அதுக்கும் மக்கள் வந்து நமக்கு ஒத்துழைக்கணும்.
சரிங்க. வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மாடையுமே பார்த்தாச்சு.
ஆமாங்கண்ணா.
ஆமா, பார்த்தீங்கன்னா இப்போ லைவ் ஸ்டாக்கை வந்து ஃபுல்லாவே பார்த்தாச்சு.
ஆமாங்கண்ணா.
நம்மளை காண்டாக்ட் பண்ணி வர மக்கள் எப்படி வரணும், எப்படிங்க?
அண்ணா இப்போ நம்ம பாத்தீங்கன்னா எல்லா மார்க்கெட்லயும் மாடு எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம ஃபார்ம்லயும் மாடு அவைலபிளா இருக்குங்கண்ணா.
சரிங்க.
இப்போ நம்ம கான்டாக்ட் பண்ணி வர கஸ்டமர் அவங்க கிளைமேட், அவங்க எந்த ஊர்ல இருந்து வராங்க, எத்தனை மாடு வேணும், எல்லா டீட்டெயிலாக நம்ம கால் பண்ணி நம்மகிட்ட கேட்கலாங்க.
ம். சரிங்க. சரிங்க.
அப்படி கால் பண்ணி ஃபோன் எடுக்காத பட்ஜெட்டுக்கு வந்து வாட்ஸ்அப்ல வாய்ஸ் மெசேஜ் போடலாங்கண்ணா.
சரிங்க.
அவங்க லொகேஷன் எங்கேயும்னா நம்ம எங்க வரணும் அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லி வரலாங்கண்ணா.
சரிங்க.
ஃபோன் பண்ணி எடுக்க முடியாத பட்சத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டா இருந்தா வாய்ஸ் மெசேஜ் போடலாங்க, வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணலாங்கண்ணா.
சரிங்க. சரிங்க சரிங்க. நம்ம இந்த வாரம் பார்த்து முடிச்சாச்சு. நம்ம எல்லா மாடுகளுமே லைவ் ஸ்டாக் மாடுகள் எல்லாமே நம்ம நண்பர்களுக்கு காட்டியாச்சு.
ஆமாங்க ஆமாங்கண்ணா.
அடுத்த வாரம் மீட் பண்ணலாங்க. சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்கண்ணா, வணக்கம்.